அம்பாள் பூப்படைந்தது அந்த தினம்தான் ஆடிப்பூரம். ஒரு பெண் குறிப்பிட்ட பருவ வயதிலே பூப்படைகின்ற பொழுது அதை கொண்டாடுவார்கள். அந்த பூப்படைதல் நிகழ்ச்சி தான் ஆடிப்பூரம். அவர்களுடைய செயல்களிலே மாற்றங்கள் இருக்கும், அவர்கள் மற்றவர்களுடன் பழகுகின்ற விதங்களிலே மாற்றங்கள் இருக்கும், பேசுகின்ற விதங்களிலே மாற்றங்கள் இருக்கும். இவை படிப்படியாக பூப்படைந்த நாள் முதல் படிப்படியாக அவர்களுக்குள்ளே இந்த மாற்றங்கள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கும். இல்வாழ்க்கையின் மூலமாக நல்ல விதமாக குழந்தைகளை பெற்றெடுத்து தான தர்மங்கள் செய்து இறை வழிபாடுகள் செய்து முடிவிலே இறைவனுடைய பாதார விந்தங்களை சென்றடைய வேண்டும். பாவம் செய்த ஆன்மாக்களுக்கு என்னென்ன தண்டனை என்பது கருட புராணத்திலே மகாவிஷ்ணு அங்கே கருட பகவானுக்கு அதை உரைத்திருக்கின்றார். ஒவ்வொருவரும் என்னென்ன பாவம் செய்தால் அதுக்கு என்னென்ன தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று. எங்களாலே அடுத்தவர்கள் கஷ்டப்படக்கூடாது, துன்பமடையக்கூடாது, வேதனைப்படக்கூடாது, மனம் நோகக்கூடாது. எல்லோரிடத்திலும் அன்பாக இருக்க வேண்டும். முடிந்தளவு எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும். தனம், தானியம், கல்வி, செல்வம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பொய்யாக எட்டு விதமான ஐஸ்வர்யங்கள் அந்த பிள்ளைக்கு அன்றைய தினம் அம்பாளை வழிபடுகின்ற அந்த பெண் பிள்ளைக்கு உண்டாகும். அருணாம் கருணாகிதங்கீதாட்சியம் தத்தபாஷாங்குஷ புஷ்பபானகஸ்தாம் அணிமாதி விராவிரதாம் மயூகை ரகமித்தியேத் பவானி. எல்லாம் வல்ல ஐபிசி தொலைக்காட்சி நேயர்களுக்கு நாளைய தினம் ஏழாம் திகதி நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற ஆடிப்பூர தினத்தை முன்னிட்டு அடியேன் உங்களுக்கு அந்த விரதம் சம்பந்தமாக சில விளக்கங்களை தர இருக்கின்றேன். இப்பொழுது நடைபெற்று வருகின்ற மாதமாகிய ஆடி மாதத்திலே அம்பாள், இந்த ஆடி மாதம் என்பது அம்பாளுக்குரிய மாதம், ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். இந்த ஆடி மாதம் எப்படி வந்ததென்றால், ஒரு தேவதை, இந்த மாதத்துக்குரிய ஒரு தேவதை சிவனை தான் நேரடியாக சென்று வணங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பார்வதி இல்லாத சமயத்திலே பார்வதியினுடைய வடிவெடுத்து சிவனிடத்திலே கைலாயத்திலே சென்று சிவனுக்கு அருகாக அருகாமையிலே சிவனை வழிபட செல்கின்ற பொழுது சிவனுக்கு தன்னுடைய மனைவியின் உடைய வாசனை இல்லாமல் புதுவிதமான வாசனை வருகின்றது என்று ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அந்த வாசனை கசப்புத்தன்மையாக இருந்தது. அந்த தேவதையின் இடத்தில் இருந்து வந்த வாசனையானது ஒரு கசப்புத்தன்மையாக இருந்தது அந்த வாசனை. உடனே சிவபெருமான் அந்த தேவதைக்கு சாபமிட்டார். அந்த தேவதை மன்னிப்பு கேட்டு இறைவனிடத்திலே, நான் உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி மாறுவேஷத்திலே வந்தேன், என்னை மன்னியுங்கள் என்று சொல்லி இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்ட பின்பு இறைவன் சொன்னார், நீ கசப்புத்தன்மை உன்னுடைய இடத்திலே இருப்பதனாலே நீ என்றும் வேப்ப மரமாக வேம்பு மரமாக பூமியிலே இருந்து உன்னை அம்பாளை வணங்குபவர்கள் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் உன்னை வணங்குபவர்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். உன்னுடைய சுவை கசப்பானாலும் எத்தனையோ நோய்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய தன்மை உன் மூலமாக அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் ஏற்படும். நீ எல்லோராலும் போற்றப்பட்டு மதிக்கப்படுவாய், பூஜிக்கப்படுவாய் என்ற வரத்தை அந்த தேவதைக்கு கொடுத்தார். அத்துடன் சொன்னார், உன்னுடைய பேரிலே இந்த ஆடி மாதம் ஆனது உன்னுடைய பேரிலே ஆடி மாதமாக விளங்கட்டும் என்ற சொல்லி வரத்தையும் அந்த தேவதைக்கு கொடுத்தார். இதுதான் ஆடி மாதம் பிறந்த கதை. ஆகவே இந்த ஆடி மாதம் அம்பாளுக்குரிய மாதம். அம்பாள் பூப்படைந்தது அந்த தினம்தான் ஆடிப்பூரம். ஒரு பெண் குறிப்பிட்ட பருவ வயதிலே பூப்படைகின்ற பொழுது அதை கொண்டாடுவார்கள். அந்த பூப்படைதல் நிகழ்ச்சி தான் ஆடிப்பூரம், அம்பாள் பூப்படைந்த தினம். பூப்படைதல் என்றால் பெண்கள் பூப்படைதல் என்று சொல்வது, அவர்கள் பத்து வயது மட்டும் அவர்களுக்கு விவரம் தெரியாது. பெண் பிள்ளைகள் பத்து வயதாக இருக்கின்ற பொழுது பத்து பதினோரு வயது மட்டும் அவர்களுக்கு விவரம் தெரியாது. ஆண் பிள்ளைகளுடன் சேர்ந்து வித்தியாசம் இல்லாமல் ஒன்றாக விளையாடுவார்கள், பழகுவார்கள், எல்லாம் செய்வார்கள். அவர்களுக்கு அந்த பெண்களுக்குரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்கின்ற தன்மைகள் இருக்காது. இந்த கூச்ச சுபாவங்கள் இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு இருக்காது. பெண் பிள்ளையாக இருந்தாலும் பத்து வயசுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு அவை எல்லாம் இருக்காது. அவர்கள் பூப்படைந்த நாள் முதல் அவர்களுக்குள்ளே ஒரு மாற்றம் உருவாகும். அவர்கள் உடம்பிலே ஒரு மாற்றம் உருவாகும். அவர்கள் உள்ளத்திலே ஒரு மாற்றம் உருவாகும். இதன் மூலமாக அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். தங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் மாற்றிக்கொள்வார்கள்.
ஆண்களை கண்டால் வெட்கப்படுவார்கள். ஆண்களுக்கு முன்னே புதிய ஆண்களுக்கு முன்பாக போக மாட்டார்கள், அவருடன் பேச மாட்டார்கள், அவர்களுக்கு அருகிலே நின்று கதைக்க மாட்டார்கள், அவர்களை தொட்டு பேச விட மாட்டார்கள். இதுகளெல்லாம் எப்போ ஒரு பெண்ணுக்கு ஏற்படுகின்றது என்றால் பூப்படைந்த நாள் முதலாக அந்த பெண்ணுக்கு அந்த தன்மைகள் அவர்களை அறியாமலே உருவாகும். தங்களுடைய உடன் பிறந்த சகோதரம் சகோதரம் தாய் தந்தையரை தவிர அவர்கள் உடம்பிலே வேறு ஒருவருடைய உறுப்புக்கள் படாத வண்ணம் தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். இது எப்படி தான் பூப்படைந்த நாளை அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தின் மூலமாக இப்படியான பக்குவத்தை அவர்கள் பக்குவ நிலையை அவர்கள் அடைகிறார்கள். பெண் பிள்ளைகள் தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ளக்கூடிய தன்மையை அவர்களுக்கு ஏற்படுகின்றது. அந்த தன்மையினாலே தங்களை பாதுகாத்துக் கொள்கின்றார்கள். பெரிய பிள்ளையாக என்று சொல்வார்கள் தமிழிலே. பூப்படைதல் என்றது வடமொழி வாக்கியம். பெரிய பிள்ளையாகின்றது என்றது அதான் அதனுடைய தமிழ் கருத்து, தமிழ் வடிவம். தன்னை அறிந்து கொள்ளுதல் என்று அர்த்தம். தன்னைத்தானே அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல் என்று அதற்கு அர்த்தம். ஒரு பிள்ளை பெரிய பிள்ளை ஆவதென்பது அந்த பிள்ளை வளர்வது கிடையாது. பெரிய ஆளாக அந்த பிள்ளை வளர்ந்து வருவது கிடையாது. அநேகமாக பெண் பிள்ளைகள் பதினோரு வயது, பன்னெண்டு, பதிமூன்று வயதுக்கு இடையிலே பூப்படைந்து விடுவார்கள். புத்தி தெரிதல், தங்களுக்கு தங்களை தாங்களே உணர்ந்து கொள்ளுதல், உடம்பில் ஏற்படுகின்ற மாற்றத்தின் மூலமாக இயற்கையாக இறைவனாலே பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாதவிலக்கு என்கின்ற அந்த சுகையினம் மூலமாக அவர்களை தங்களை தாங்களே உணர்ந்து கொள்வார்கள். அப்படி உணர்கின்ற பொழுது அவர்கள் தவறுகள் செய்யாமல் தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்வார்கள். அவர்களுடைய உட உடம்பிலே நிறைய மாற்றங்கள் உருவாகும். அவர்களுடைய செயல்களிலே மாற்றங்கள் இருக்கும். அவர்கள் மற்றவர்களுடன் பழகுகின்ற விதங்களிலே மாற்றங்கள் இருக்கும். பேசுகின்ற விதங்களிலே மாற்றங்கள் இருக்கும். இவை படிப்படியாக பூப்படைந்த நாள் முதல் படிப்படியாக அவர்களுக்குள்ளே இந்த மாற்றங்கள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கும். பத்து பதினோரு வயதாக இருக்கின்ற பொழுது அந்த பெண் பிள்ளை எல்லா ஆண் பிள்ளைகளோடும் சகஜமாக பழகுவாள். அந்த ஆண் பிள்ளைகளையும் தொட்டு பழங்குவார்கள், பெண் பிள்ளைகளை தொட்டு பழங்குவார்கள். அப்போ அவர்களுக்கு அந்த கூச்ச சுபாவங்கள் எதுவும் இருக்காது. பெண் பிள்ளை இடத்துல இந்த கூச்ச சுபாவம், ஒரு ஆண் பிள்ளை தன்னை தொட்டு கதைக்கின்றான், எந்த விதமான கூச்ச சுபாவமும் இந்த வித்தியாசமும் தெரியாமல் சகஜமாக பழகுவார்கள்.
அப்பொழுது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் என்று அவர்கள் பூப்படைகின்றார்களோ அன்று முதல் அந்த தன்னுடைய பழகிய பாடசாலையிலே பழகிய உடன் பிறந்த சகோதரங்களாக இருந்தாலும் சரி, பாடசாலையிலே பழகிய தன்னுடைய தோழமை நண்பர்களாக இருந்தாலும் சரி, எவர்களையும் தங்களுக்கு கிட்டே நெருங்க விட மாட்டார்கள். தங்கள் உடம்பிலே தொட்டு பேச அனுமதிக்க மாட்டார்கள். கூடிய அளவு அவர்களிடத்திலிருந்து விலகி இருப்பார்கள். இது பூப்படைந்த பின்பு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தினாலே இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. தாங்கள் இனிமேல் ஆண்களுக்கு கிட்ட போகக்கூடாது, அவர்களை தொட்டு பேச வேறு ஆண்கள் தங்களிலே உடம்பிலே தொட்டு பேச அனுமதிக்கக்கூடாது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு நடப்பார்கள். அல்ல தாய் தந்தையர் சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த பிள்ளைக்கு தாய் தந்தையர் சொல்லிக் கொடுப்பார்கள். அப்படியான பழக்க வழக்கங்களை எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். இனி இனி புதிதாக எந்த ஆண்களுடனும் தனியே சென்று கதைக்கக்கூடாது, அவர்களை தொட்டு பேச விடக்கூடாது என்று நல்ல புத்திமதிகளை எல்லாம் அவருடைய தாய் தந்தையர் சொல்லிக் கொடுப்பார்கள் அந்த பிள்ளைக்கு. அப்படி வளர்ப்பார்கள். ஆகையினாலே அந்த பூப்படைதல் என்கின்ற அந்த நிகழ்வு தன்னைத்தானே அறிந்து கொண்டு தன்னுடைய மனதிலேயும் உடம்பிலேயும் ஒரு பக்குவ நிலையை ஏற்படுத்தி அன்று முதல் அந்த பெண்ணானவள் நல்ல விதமாக உலகத்திலே வாழக்கூடிய தன்மையை உணர்கின்றாள். உணர்ந்து நடக்கக்கூடிய தன்மை அந்த பெண்ணுக்கு உண்டாகின்றது. இது எப்படி நடந்ததென்றால், அம்பாள் ஆலயங்களிலே நாங்கள் அம்பாளுக்கு எல்லாம் கிடையாது, இறைவனுக்கு இந்த பூப்படைதல், திருமணம் போன்றவையெல்லாம் இதெல்லாம் இறைவனுக்கு கிடையவே கிடையாது. இறைவன் வந்து ஆசாபாசத்துக்கு அப்பாற்பட்டவன். நாங்கள் இதையே ஆலயங்களிலே, இந்து ஆலயங்களில் இப்படியான நிகழ்ச்சிகளை செய்கின்றோம் என்றால், இறைவனாலே இந்து மதத்திலே புராணங்களிலே கூறப்பட்ட இந்த நடைமுறைகளை பின்பற்றி உலகிலே வாழக்கூடிய மானுட ஜென்மங்களாகிய மனிதர்கள் ஒவ்வொருவரும் இந்த நல்ல விதமான காரியங்களை எல்லாம் பின்பற்றுவதன் மூலமாக அவர்கள் தங்கள் உலகத்திலே வாழ்கின்ற காலங்களிலே இந்த செய்கின்ற தான தர்மங்கள், பூர்வ புண்ணிய பலாபலன்கள் என்பவற்றையெல்லாம் நல்ல விதத்திலே செய்து வாழ்க்கையை நல்ல விதமாக நடாத்தி கடைசியாக அவருடைய கடைசி காலத்திலே இறைவனிடத்திலே சென்று தங்களை உடைய ஆன்மாவை இறைவனிடத்திலே கொண்டு ஒப்புவிப்பதற்கு அந்த வழிகளெல்லாம், அந்த நெறிமுறைகளை எல்லாம் ஆகமத்திலே, இந்து சமயத்திலே புராணங்கள் மூலமாக எல்லாம் மனிதர்களுக்கு இறைவன் எடுத்து உரைத்திருக்கின்றார். அவற்றை மக்கள் கடைப்பிடித்து நடந்து தன்னிடத்திலே வந்து சேர வேண்டும் அந்த ஆன்மாக்கள் எல்லாம் கடைசி காலத்திலே. அதற்காகத்தான் ஆலயங்களிலே இறைவனுக்கு திருமணம், பூப்புனித நீராட்டு விழா எல்லாம் செய்கின்றார்கள். இதை பார்த்து மக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக. இறைவனுக்கு அதெல்லாம் கிடையாது. அதை ஆலயத்திலே கொண்டாடுவதற்கான காரணம், மக்களாகிய நாங்கள் அதை பார்த்து எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம், பூப்புனித நீராட்டு விழா இது எல்லாத்தையும் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும். இந்த சடங்குகளை எல்லாம் செய்ய வேண்டும். செய்து இதன் மூலமாக இல்வாழ்க்கையை ஆரம்பித்து இல்வாழ்க்கையின் மூலமாக நல்ல விதமாக குழந்தைகளை பெற்றெடுத்து தான தர்மங்கள் செய்து இறை வழிபாடுகள் செய்து முடிவிலே இறைவனுடைய பாதார விந்தங்களை சென்றடைய வேண்டும். இதுதான் இறைவனாலே வழி வழி வகுத்து மனிதருக்கு எடுத்து சொல்லப்பட்ட நெறிமுறை வழிபாடு. இதத்தை நாங்கள் இந்த நெறிமுறைகளை நாங்கள் பின்பற்றி நடந்தால் எந்த விதமான பாதிப்பும் எங்களுக்கு ஏற்படாது. நாங்கள் அதை தவறான முறையிலே பயன்படுத்தினால் அதற்குண்டான தண்டனைகளை எல்லாம் அனுபவிக்க வேண்டும். அதுதான் கருட புராணத்திலே சொல்லியிருக்கின்றார்கள். பாவம் செய்த ஆன்மாக்களுக்கு என்னென்ன தண்டனை என்பது கருட புராணத்திலே மகாவிஷ்ணு அங்கே கருட பகவானுக்கு அதை உரைத்திருக்கின்றார். ஒவ்வொருவரும் என்னென்ன பாவம் செய்தால் அதுக்கு என்னென்ன தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று. அதே போன்று புண்ணியம் செய்தால் அவர்களுக்கு இறைவனிடத்திலே அவருடைய ஆன்மா கடைசி காலத்திலே நேரடியாக இறைவனுடைய பாதார விந்தங்களை சென்றடையக்கூடிய தன்மையையும் அங்கே விளக்கியிருக்கின்றார். நாங்கள் அடுத்தவருக்கு உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரவம் கொடுக்கக்கூடாது. எங்களாலே அடுத்தவர்கள் கஷ்டப்படக்கூடாது, துன்பமடையக்கூடாது, வேதனைப்படக்கூடாது, மனம் நோகக்கூடாது. எல்லோரிடத்திலும் அன்பாக இருக்க வேண்டும். முடிந்தளவு எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும். எங்கள்கிட்ட என்ன முடியுமோ எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். எல்லோரிடத்திலும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருக்க வேண்டும். அன்பாக பேச வேண்டும், அன்பாக கதைக்க வேண்டும். ஒருவருடைய மனதை நோகும்படியான வார்த்தைகளை நாங்கள் சொல்லக்கூடாது. அந்த வார்த்தையினாலே இன்னொருவருடைய மனம் பாதிப்படையக்கூடாது, அந்த மனம் வேதனை அடையக்கூடாது. அதெல்லாம் எவ்வளவோ பாவம், பாவமான செயல். இவற்றை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். வாழ்க்கையிலே கடைப்பிடித்து இப்படியான நல்ல நடைமுறைகளை எல்லாம் நீங்கள் கடைப்பிடித்து வாழ வேண்டும். இந்த ஆடிப்பூரம் அம்பாளுடைய அந்த புனித பூப்புனித நீராட்டு விழா, அந்த நாளிலே பெண்கள் பூப்படைந்தால் அவர்களுக்கு சமய முறைப்படி கிரியைகள் எல்லாம் செய்வார்கள். வீட்டிலே ஒரு குருக்களை கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு துலக்கு கழித்து அவர்களுக்கெல்லாம் மங்கள பொருட்களை எல்லாம் ஆலாத்தி அந்த மங்கள பொருட்களினாலே அந்த பிள்ளையினுடைய திட்டு தீய சக்திகள் எல்லாம் அந்த உடம்பிலே அந்த பிள்ளைக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக குறிப்பிட்ட சில மங்கள பொருட்களினாலே இந்த பிள்ளைக்கு ஆலாத்தி கழிப்பு கழிப்பார்கள். கழிப்பு கழித்து அந்த பொருட்களை எல்லாம் கடலிலே அல்லது அவருடைய குடும்பத்திலே உள்ள லோபியிடமோ கொடுப்பார்கள் அந்த பொருட்களை எல்லாம். அப்படியான தினம் இந்த ஆடிப்பூர தினம். வருகின்ற நாளைய தினம் ஏழாம் தேதி இந்த ஆடிப்பூர தினம் எல்லா அம்பாள் ஆலயங்களிலும் மகோற்சவங்கள் நடைபெறும். இந்த ஆடிப்பூர தினத்திலே காலையிலே தீர்த்தோற்சவம் நடைபெற்று பின்பு மாலையிலே இந்த ஆடிப்பூர அம்பாளுடைய பூப்புனித நீராட்டு விழா, கொடியிறக்கம் இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் ஆலயங்களிலே நடைபெறும். அம்பாளுக்கும் எங்களை போன்று இந்த புட்டு, களி, நிறைகுடம், நிறைநாளி, தீபம் இப்படியான பொருள்களினாலே ஆளாத்துவார்கள். அந்த பொருள்கள் எல்லாம் ஆளாத்துகின்ற பொருள்கள் ஒற்றைப்படையாக இருக்கும். ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இப்படி ஒற்றைப்படையாக இருக்கும். சுமங்கலிகளினாலே அந்த ஆலாத்தி அந்த பொருட்களினாலே ஆலாத்தி எடுக்கப்பட்டு அந்த பிள்ளைகளுடைய உடம்பிலே தீய சக்திகளினாலே பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக அந்த பொருட்களாலே அந்த பிள்ளைக்கு ஆளாத்துவார்கள். அதை கோயிலிலே அம்பாளுக்கு நாங்கள் செய்வோம். அதை பார்த்து மக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக ஆலயங்களிலே இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும். அம்பாளுக்கு ஆடிப்பூர தினத்திலே அன்றைய தினம் எல்லா ஆலயங்களிலும் அம்பாளுக்கு சிறப்பான முறையிலே இந்த பொருட்களாலே ஆலாத்தி அம்பாளை அலங்காரம் செய்து அங்கே பூஜை வழிபாடுகள் மேற்கொண்டு அம்பாள் வீதி உலா வந்து அடியார்களுக்கு காட்சி கொடுக்கின்ற தன்மையெல்லாம் உண்டாகும். அவை இந்த ஆடிப்பூர தினம் மிகவும் சிறப்பான ஒரு நாள். பூப்படைகின்ற பெண்கள் எல்லாம், பூப்படைந்த பெண்கள் எல்லாம் அம்பாளை அன்றைய தினத்திலே சென்று வழிபட்டு எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற வேண்டும். ஆடிப்பூர தினத்திலே அம்பாளை வழிபடுகின்ற பொழுது, அதாவது பூப்படைந்த பெண்கள் அம்பாளை தரிசிக்கின்ற பொழுது அவர்களுக்கு எட்டு விதமான ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது.
தனம், தானியம், கல்வி, செல்வம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பொய்யாக எட்டு விதமான ஐஸ்வர்யங்கள் அந்த பிள்ளைக்கு அன்றைய தினம் அம்பாளை வழிபடுகின்ற அந்த பெண் பிள்ளைக்கு உண்டாகும். இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அந்த பெண் பிள்ளை அம்பாளின் மூலமாக பெற்று வாழ்க்கையிலே அந்த பெண் நீடுடி காலம் நல்ல விதமாக தன்னுடைய வாழ்க்கையை நடாத்தி இறுதி காலத்திலே அம்பாளுடைய பாதார விந்தங்களை அந்த ஆன்மா சென்று அடையக்கூடிய தன்மை உருவாகும் அந்த பெண்ணுக்கு. இந்த ஆடிப்பூர தினத்திலே அந்த கோயிலிலே வழிபாடு செய்கின்ற அந்த பெண் பிள்ளைக்கு அந்த விதமான இதுகள் கிடைக்கும். அத்துடன் இந்த பெண் பிள்ளைகள் வளர்ந்து வருகின்ற பொழுது, கன்னி பிள்ளைகளாக வளர்ந்து வருகின்ற பொழுது பௌர்ணமி தினத்திலே ஆலயங்களிலே சென்று திருவிளக்கு பூஜை வழிபாடுகளை மேற்கொண்டு வருவதனாலே அவர்களுக்கு குறிப்பிட்ட வயதிலே நல்ல விதமான திருமண வாழ்க்கை குறிப்பிட்ட வழக்க வாழ்க்கை வயதிலே அமைந்து தங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக அமைத்து கொள்ளக்கூடிய தன்மை அந்த தீப பூஜை பௌர்ணமி தினத்திலே அம்பாளுடைய ஆலயங்களிலே தீப பூஜை செய்வதனாலே அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கின்றது. ஆகவே கன்னி பிள்ளைகள் அந்த திருவிளக்கு பூஜையை செய்வதனாலே அவருடைய வாழ்க்கை நல்ல கணவர் கிடைத்து நல்ல வாழ்க்கை அமைந்து எதிர்காலத்திலே குழந்தைகளை பெற்று நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை உருவாகின்றது. மகிழ்ச்சிகரமாக அந்த வாழ்க்கை அமையக்கூடிய தன்மையும் ஏற்படுகின்றது. அதே போன்று சுமங்கலிகள் அந்த பௌர்ணமி தினத்திலே திருவிளக்கு பூஜை செய்வதனாலே கணவனுடைய ஆயுள் நீடித்து நிலைக்கக்கூடிய தன்மை, மஞ்சளும் குங்குமமும் என்றும் அவர்களை விட்டு நிரந்தரமாக அவருடைய இருக்கக்கூடிய தன்மையும் ஏற்படுகின்றது. சுமங்கலி பெண்கள் அந்த திருவிளக்கு பூஜை செய்வதனாலே எல்லா பெண்களும் சுமங்கலி பெண்கள் விரும்புவார்கள். அம்பாளிடத்திலே இந்த விரதங்களை மேற்கொண்ட பொழுது கணவனுக்கு முன்பாக தாங்கள் தங்கள் இறைவனிடத்திலே போய் சேர வேண்டும் என்று, சுமங்கலிகளாக போய் சேர வேண்டும் என்று. கணவன் உயிரிட உயிருடன் இருக்கும் பொழுது மனைவி கணவனுக்கு முன்பாக மரணமடைந்து விட்டால் அவள் தீர்க்க சுமங்கலியாக இறைவனிடத்திலே அவருடைய ஆன்மா சென்று சேரும். அவளுக்கு அதை எப்படி கிடைக்கின்றதுனால் அவள் செய்கின்ற தர்மகாரியங்கள், வாழ்க்கையிலே அவளாலே மேற்கொள்ளக்கூடிய தர்மகாரியங்கள், நல்ல செயல்கள், மற்றவர்களுக்கு அவர்களாலே செய்யக்கூடிய உதவிகள், ஒத்தாசைகள், மற்றவர்கள் மனம் புண்படாத மாதிரி நடக்கக்கூடிய தன்மைகள், இவற்றின் மூலமாக அவள் தீர்க்க சுமங்கலியாக கணவனுக்கு முன்பாக இறைவனிடத்திலே சென்று சேர்ந்து விடுகின்றாள்.
ஆகவே சுமங்கலிகள் எல்லோரும் நீண்ட ஆயுளோடு இந்த ஆடிப்பூர தினத்திலே அம்பாளுடைய ஆடிப்பூரத்திலே அம்பாளை சென்று தரிசித்து தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று கேட்டு எல்லோருக்கும் அம்பாளுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.